பங்குனி உத்திரம் விரதம் நல்லபடியா வந்து தொடங்கியாச்சு. நான் வந்து பாத்தீங்கன்னா மாச கணக்குல வந்து விரதம்லாம் இருக்கல. நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து நான் வந்து பூஜை பண்றேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமையோட கூடிய அந்த பங்குனி உத்திரம் வரனால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மேலும் சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமையில நிறைய மங்களகரமான விஷயங்கள் வந்து செய்யலாம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு பிடித்த அத்தனை கடவுள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமண வைபோகம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்குறதுக்காக டிவியில வந்து பாட்டு போட்டு நல்லபடியா விநாயகர் அருளோட இன்னைய நாள் வந்து தொடங்கியாச்சு. வாசல்ல வந்து நல்ல பெரிய கோலமா வந்து போட்டு நல்லபடியா வந்து காவிலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் துளசி பூஜை வந்து செய்யறதுக்கு ரெடி ஆயாச்சு. வாசல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பூக்களும் வச்சிருந்தேன். கோலத்துக்கு நடுவுல பூ வைக்கிறதுங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். நிலைவாசல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பெரிய அலங்காரம் எதுவும் பண்ணல. சிம்பிளா வந்து பாதம் மட்டும் வரைஞ்சு ரெண்டு சைடு விளக்கு ஏத்துறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி துளசி அம்மாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து ஏத்துறதுக்கு ரெடி ஆயாச்சு. இந்த வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து காலையில எழுந்திருந்து பூஜை பண்ண, காலையில ஒரு பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து படையல் வந்து பத்தரை டு பன்னெண்டு இன்னைக்கு ராவு காலம். அதனால வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பெருமாளுக்கும் முருகருக்கும் சிவன் பார்வதி இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு திருமணம், ராமர் சீதை இவங்க எல்லாத்துக்குமே இவங்க எல்லாருடைய போட்டோவும் என்கிட்ட இருக்கு. அப்படிங்கிறனால நான் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு கரெக்டா வந்து படையல் போடுறதுக்காக வந்து ரெடி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வேலையெல்லாம் முடிச்சுக்கலாம். இது வந்து காலையில நம்ம வெள்ளிக்கிழமை எப்பவும் பண்ற அந்த நிலைவாசல் பூஜை, துளசி பூஜை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளி சுக்கிர ஹோரையில நம்ம வெள்ளி தீபம் ஏத்துறது, இல்ல சுக்கிர ஹோரையில வந்து பாத்தீங்கன்னா அந்த மொச்சை வெள்ளை மொச்சை தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதனால வந்து காலையிலேயே அந்த வழிபாடு எல்லாமே நான் முடிச்சுட்டேன். அதே மாதிரி அன்னபூரணி அந்த அவங்களுக்கான தீபமும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் அடுப்பங்கரையில தான் வந்து ஏத்துனேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம பிரசாதம்லாம் நிறைய செய்ய போறோம் சாமிக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து ஏதாவது பிரசாதம் செய்வாங்க அப்படின்னா சூடத்தாலதான் வந்து பாத்தீங்கன்னா அடுப்பை வந்து ஏத்திவாங்க. அதனால வந்து நானும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம துணை விளக்கை கொண்டு வந்து நான் வந்து அக அடுப்பை வந்து ஏத்திட்டு நான் அதுல முத முதல்ல வந்து பால் தான் பசும்பால் தான் வந்து காய்ச்சினேன். இந்த பசும்பால் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சி சாமி காலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வே வேற வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா நம்ம வீட்டுக்கு தாமரை பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி நேற்று பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போகும்போது வீட்டுக்கும் வந்து வில்வம் வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி மறிக்கொழுந்தும் எனக்கு கிடைச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு முருகருக்கும் உகந்த நாள் தான். செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்ல வெள்ளிக்கிழமையும் வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாள் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்பெஷலா வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏத்தலாம்னு சொல்லிட்டு ஆறு தீபம் வந்து ஆறு வெற்றிலையிலும் சின்ன சின்ன அகல் விளக்கு வச்சு நான் வந்து ஏத்திருக்கேன். அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து பிறந்தாங்க. உத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் தான் வந்து உதிக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால உப்பு தீபம் வந்து ஏத்தலாம்னு சொல்லிட்டு உப்பு தீபம் மகாலட்சுமி கூடிய உப்பு தீபம் வந்து ஏத்திருக்கேன். அதே மாதிரி பெருமாள் தாயார் ஆண்டாள் அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து பூக்கள் வந்து சாத்தியாச்சு. மகாலட்சுமிக்கு குபேர லட்சுமி படத்தோட இருக்கிறவங்களுக்கு தாமரை பூ சாற்றி, சிவன் பார்வதி அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூவால வந்து நான் வந்து மலர்கள் வந்து சாத்தினேன். அதே மாதிரி மல்லிகை பூவால வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபத்தை வந்து அலங்காரம் பண்ணிட்டு நடுவுல வந்து துவரம் பருப்பு, துவரை வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு உரியது. அதனால துவரை பருப்பு வச்சு அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து ஏழு அபிஷேகங்கள், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பசும்பால், தேன், மொத்தம் ஏழு அபிஷேகம் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏழு அபிஷேகங்களும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நேற்று எல்லாமே புதுசாக தான் வாங்கிட்டு வந்தேன். திருமஞ்சனத்துல இருந்து மஞ்சள், குங்குமம் எல்லாமே புதுசு தான். நல்லபடியா வந்து சாமிக்கு வந்து நம்ம வந்து பண்ணணும். முக்கியமா வந்து பசும்பால் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பசும்பால்ல வந்து அபிஷேகம் பண்றதுங்கிறது நம்மளுடைய பல ஜென்ம பாவங்களை வந்து போக்கும். அதே மாதிரி பாலாபிஷேகம் பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. அதனோட வந்து தேனும் கலந்து நான் வந்து பாலாபிஷேகம் இன்னைக்கு பண்ணியிருந்தேன். சுக்கிர ஹோரையில பிரம்ம முகூர்த்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏத்துற விளக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் துளசி தீபமும் அதுக்கப்புறம் நிலைவாசல் தீபம் தான் நான் பிரம்ம தீபமா வந்து நினைக்கிறேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு நம்ம ஏத்துற தீபம் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஏத்தணும்னு அவசியம் இல்லை. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நம்ம என்ன தீபம் ஏத்துறோமோ அதுதான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம்னு நீங்க வச்சுக்கோங்க. அதுக்குன்னு தனியா நம்ம விளக்கு வச்சு ஏத்தணும் அப்படிங்கிற நியதியெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு ஒரே ஒரு தீபம் ஏத்துனா கூட நீங்க வந்து அது நல்லபடியா நம்ம வேண்டிக்கிட்டு இருந்தா நமக்கு நல்லபடியா நடக்குங்கிறது அந்த நேரத்துக்குரிய சக்தியை வந்து சொல்ல சொல்லப்படுது. நான் வந்து தனியா அஞ்சு தீபம் ஆறு தீபம் இது மாதிரிலாம் ஏத்த மாட்டேன். பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு நிலைவாசலும் துளசி தீபமும் வந்து ஏத்திடுவேன் பிரம்ம முகூர்த்தம் முடியறதுக்குள்ள. அதுதான் வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த தீபமா நினைச்சிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஹோரையில வெள்ளி தீபமும் குலதெய்வத்துக்கான தீபமும் ஏத்திட்டு அபிஷேகத்தை தொடங்கிட்டேன். ஏன்னா நம்ம அபிஷேகம்னா காலையிலே பண்ணி நம்ம வந்து வஸ்திரம்லாம் சாத்தி மலர்கள்லாம் சாத்தி வச்சுட்டோம்னா நம்ம வந்து கிச்சன்ல வந்து நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு பிரசாதம்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா படையல் வந்து பன்னெண்டு மணிக்கு போடுறதுக்கு கரெக்டா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து சாம்பிராணி இதெல்லாம் நான் காமிக்கல, ஊதுபத்தியா காமிக்கல. அதுக்கப்புறம் இன்னைக்கு துளசி அம்மாவுக்கும் நிலைவாசலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா வந்து பாசிப்பருப்பு உருண்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து வச்சிருந்தேன். அதை வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும் போதே காகம் வந்து கத்துனாங்க ரொம்ப. அதனால வந்து அவங்களுக்கு முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து பாத்தீங்கன்னா பாலாபிஷேகம் வந்து பண்ணினேன். ரொம்ப ரொம்ப திருப்தியா நிறைவா வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அமைஞ்சுது. பூக்கள்ல இருந்து அபிஷேக பொருட்கள்ல இருந்து ஆராதனை பண்ணது, அந்த நேரத்துக்குள்ள முடிச்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. விபூதி அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆண் தெய்வங்களுக்கும் விநாயகருக்கும் அதே மாதிரி முருகருக்கும் மட்டும் செஞ்சேன். ஆஹ் சிவலிங்கத்துக்கு செஞ்சேன். அதுக்கு மாதிரி வந்து குங்கும அபிஷேகம் வந்து மகாலட்சுமிக்கும் வள்ளி தெய்வானைக்கும் செஞ்சேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா குங்கும அபிஷேகம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுக்கு செய்யறதா வந்து பாத்தீங்கன்னா உகந்தது. ஸோ அதனால அவங்களுக்கு செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப நல்லபடியா வந்து ஏழு அபிஷேகங்களும் வந்து நான் செஞ்சு நல்லபடியா வந்து பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேன். சந்தன அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நறுமணமா இருந்துச்சு. சந்தனத்தால வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் செய்யும் போது சர்வ சம்பத்தும் நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமா உண்மைதான். கடைசியா தான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே சந்தன அபிஷேகம் பண்ணி நிறைவு செய்வாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வஸ்திரம் வந்து சாத்தி எல்லாத்தையும் வந்து அலங்காரம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கும் வந்து தயாரா இருக்கு. வஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வானோட இருக்க சிலைக்கு சாத்த முடியல. அதனால மேல வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு நிற வஸ்திரம் வந்து சாத்திட்டேன். சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வில்வம் வந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதை வந்து மாலையா கட்டி நான் வந்து போட்டுட்டேன். தாமரை வந்து ரெண்டு லக்ஷ்மிக்கும் சிவபெருமானுக்கும் சாத்தியாச்சு. இன்னைக்கு பூத்த அந்த நந்தியாவட்டம் பூவுல இருந்து வெள்ளை மலர் வந்து பாத்தீங்கன்னா கோமாதாவுக்கு வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி மகாலட்சுமிக்கும் வஸ்திரம் வந்து மாத்தி அவங்களுக்கும் செவ்வந்தி பூ மல்லிகை பூ வச்சாச்சு. உப்பு தீபம் வந்து நெய் விட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இலுப்பை எண்ணெயில சிவபெருமானுக்கு தீபம் ஏத்துறதுக்கு வச்சாச்சு. இது வந்து சுக்கிரஹோரையில ஏத்துற வெள்ளி தீபம். இவ்வளவுதான் வந்து நான் ஏத்துனேன். அதுக்கப்புறம் நான் வந்து கோவிலுக்கு வந்து போயிட்டேன். கோவிலுக்கு போயிட்டு எப்போ நம்ம போற மகாசக்தி மாரியம்மன் கோவிலுக்கு போனேன். இன்னைக்கு மூணு பழமும் எடுத்துட்டு போயிருந்தேன் சூளத்துல வந்து குத்தலாம் அப்படின்னு. நான் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு சூளத்துல கண்டிப்பா வந்து அந்த ஒரு முனையில வந்து கண்டிப்பா எலுமிச்சம்பழம் சொருகி இருக்கும். இன்னைக்கு நான் மூணு பழம் எடுத்துட்டு போன நேரமோ என்னமோ மூணுலயுமே இல்லை. அதனால நானுமே நான் நானே வந்து பாத்தீங்கன்னா மூணுலயுமே சொருவிட்டு விநாயகருக்கு வந்து வெள்ளருக்கு வந்து நான் சாத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விளக்கு வந்து ஏத்துனேன். அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு இவங்க எல்லாருக்குமே தட்சிணாமூர்த்திக்கு விஷ்ணு பகவானுக்கு எல்லாருக்குமே பச்சை நிறத்திரி மஞ்சள் நிறத்திரி அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு உரிய நிறத்திரியை வந்து சாத்தி நான் வந்து வழிபட்டேன். அதுக்கப்புறம் வந்து துர்க்கை அம்மனுக்கும் பாத்தீங்கன்னா நான் வந்து சிகப்பு நிறத்திரினால வந்து பாத்தீங்கன்னா ஏத்தி வழிபட்டேன். முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா யோகி வந்து வேண்டிட்டு நல்லபடியா வந்து செவ்வரளி மலரால வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் வந்து சாத்தினாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா மதியம் ஸ்கூலுங்கிறனால இது ஒரு வசதியா போச்சு. இன்னைக்கு கோவிலுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் வந்திருந்தோம். பக்கத்துல இருக்கனால வந்து நல்லபடியா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காணிக்கையெல்லாம் வந்து செலுத்திட்டு அதுக்கப்புறம் சூடம் இதெல்லாம் வந்து ஏத்தி நல்லபடியா வந்து வேண்டிக்கிட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து part one video. Part two video வந்து நான் எப்படி வந்து படையல் வந்து என்னென்ன பிரசாதம் வச்சேன், எப்படி வந்து நான் பூஜை பண்ணேங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்றவங்க கண்டிப்பா உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸ் வந்து தெரிவிங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து சுக்கிர ஹோரை வரைக்கும் நல்லபடியா வந்து பூஜை முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.